கர்த்தர் சொன்ன ஆள் நிச்சயமா வருவாருன்னு சொல்லி என்ன பண்ணா, ஒரு பங்கை தனியாக எடுத்து வைத்திருந்தான். அந்த 30 பேருக்கு சமைத்ததிலிருந்து எடுத்து சவுலுக்கு போடலை. அவன் வந்த உடனே அவனுக்கென்று ஆயத்தம் படுத்தி வச்சிருந்த விசேஷித்த பங்கை தான் எடுத்து சவுலுக்கு கொடுக்குறான். ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாரு, நிச்சயமா அந்த மனுஷன் வருவான், அந்த மனுஷன்தான் இஸ்ரவேலை ரட்சிக்க போகிற ராஜா அப்படின்ற ஒரு தீர்மானத்துல சாமுவேல் இருந்தான். இன்றைக்கும் இப்படிப்பட்ட விசேஷித்த பங்கு, உங்களுக்கான பங்கு கர்த்தர் ஏற்கனவே எடுத்து தனியாக வைத்திருக்கிறார். எவ்வளோ பேர் வந்தா என்ன, 30 பேர் வந்தா என்ன, 60 பேர் வந்தா என்ன, 100 பேர் வந்தா என்ன, எல்லாரும் சாப்பிட்டது போக மீதியானதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இல்லை, உங்களுக்கென்று ஒரு விசேஷித்த பங்கை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஏற்ற வேளையில அந்த பங்கு என்ன செய்யும், உங்களுக்கு வந்து சேரும். அது எதுவா வேணா இருக்கலாம். அந்த விசேஷித்த பங்கு எதுவா வேணா இருக்கலாம். நீங்க தேடிட்டு இருக்க ஒரு வேலையா இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், திருமண